சமூகத்தில் கண்ணீரிலே சாதி பார்க்க முடியாது என்கிற கருணையின் வடிவமாக நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிறவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் அவர்கள். காதல் கொண்டாடப்படாமல் இருக்கலாம், ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே காதல் படுகொலையிலே கொண்டு போய் நம்மை நிறுத்துகிறது. மிக கொடூரமான உயிர் பலியாக மாறி இருக்கிறது. பலர் எழுதுகிறார்கள், தமிழர்கள் எங்காவது காயம் பட்டு விட்டால் ஈழத்திலே அவர்கள் ஒரு இன்னலை சந்திக்க நேர்ந்தால் நாடாளுமன்றத்திலே ஈழ விடுதலைக்காக கர்ஜிக்கிற சிங்கங்களை எல்லாம் பார்க்கிறோம். வியப்பாக இருக்கிறது. இந்த சிங்கங்கள் உண்மையான சிங்கங்களா? உண்மையான சிங்கங்கள் என்று சொன்னால் பக்கத்து நாட்டிலே தமிழருக்கு ஒரு துயரம் வருகிற போது கொந்தளிக்கிறவர்கள், மீசையை முறுக்குகிறவர்கள், இவர்களே விடுதலை புலிகளைப் போல இங்கே வேஷம் போடுகிறவர்கள், பிரபாகரனுக்கே இவர்கள் போராட கற்றுக் கொடுத்தவர்கள் என்பதை சொல்ல பிதற்றிக் கொள்ளுகிறவர்கள். பக்கத்து வீட்டிலே ஒரு தமிழன் கொல்லப்படுகிற போது ஏன் வாய்மூடி மௌனியாக கிடக்கிறார்? எவ்வளவு பெரிய போலித்தனம் இது, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. பக்கத்து வீட்டில தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் கொல்லப்படுகிறான், கோகுல்ராஜ் கொல்லப்படுகிறான், இளவரசன் கொல்லப்படுகிறான், கவின் கொல்லப்படுகிறான். தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இன்னும் சூரசம்ஹாரம் சனாதனத்தின் பெயரால் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. ஒரு ஆரியமாலா என்கிற பெண்ணை காதலித்ததற்காக மதுரை வீரனை மாறுகை மாறுகால் வாங்கியதாக இவர்களின் கதையாடல் சொல்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்த அந்த சூரசம்ஹாரம் சாதி பெருமையின் அடிப்படையில நிகழ்த்தப்பட்ட சாதி கொழுப்பின் அடிப்படையில கொழுப்பை கொண்டாடுகிற கும்பலால் நிகழ்த்தப்பட்ட அந்த கொடூரம் இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகும் தொடர்கிறது. ஆனால் ஈழத்திலே நடக்கிற பிரச்சனை குறித்து மீசையை முறுக்குகிறார்கள். நான் தான் பிரபாகரன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். தங்கள் கட்சியே இருக்கிறவர்களை மாத்தையா என்று சொல்லுகிறார்கள். தங்களை பிரபாகரன் என்று கொண்டாடுகிற அருமை நண்பர்களே, உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே படுகொலை நிகழ்கிற போது ஏன் வாய் மூடி மௌனமாக கிடக்கிறீர்கள்? விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், எங்களை வழிநடத்துகிற அன்பு தலைவர் ஈழ விடுதலைக்காகவும் போராடுகிறார். தன்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பாதிப்பு வருகிற போது, அந்த குடும்பத்திலே கொலை நடக்கிற போது தலைமகனாய் போய் நின்று கண்ணீர் வடித்து ஆறுதலை பகிர்ந்து கொள்கிறார் என்று சொன்னால் இதுதான் மாசுபடாத அன்பின் அடையாளம். விடுதலை சிறுத்தைகள் ஒரு ராணுவம் என்று சொன்னேன்.
வாழ்வதற்காக அல்ல, மரணத்தை நோக்கிய பயணத்திலே நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம் என்று சொன்னேன். அது உண்மைதான். இந்த போராட்ட உணர்வுக்கு பின்னாலே இருப்பது அரசியல் அதிகாரத்தை நோக்கிய வேட்கை அல்ல, எப்படியாவது நாற்காலியிலே உட்கார்ந்து விடலாம் என்கிற கனவல்ல. நாற்பது ஆண்டு காலமாய் திரைத்துறையிலே நடித்துவிட்டு காலாவதியாக போகக்கூடிய சூழலிலே வந்து நாளைக்கு நான் தான் முதல்வர் என்று சொல்லுகிற உணர்விலே இருந்தல்ல. எல்லோரும் அரசியல் அதிகாரத்திற்காக என்று சொன்னால் மானுட சமத்துவத்திற்காக, தன்மானத்திற்காக ஒரு கட்சியை நடத்துகிறார் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் Thirumavalavan. அதனால்தான் தன்மானத்தை மீட்டெடுக்க, இனமானத்தை மீட்டெடுக்க, சனாதனத்தால் பலியிடப்பட்ட இந்த மண்ணின் பூர்வகுடிகளின் அடையாளத்தை மீட்டெடுக்க விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த இயக்கம் இன்று களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. காவல்துறையிலே அடித்து படுகொலை செய்யப்பட்ட லாக்அப் டெத் என்கிற பெயரிலே காவல் படுகொலையான பல நண்பர்களுடைய உறவுகளுக்கு ஆறுதலை தெரிவித்த அன்பு தலைவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், லாக்அப் கொலையிலே பாதிக்கப்பட்ட எல்லோரையும் ஒரே மேடையிலே நிற்க வைத்து ஆறுதல் சொன்னீர்களே, ஆடை போர்த்தினீர்களே, அன்பை பொழிந்தீர்களே, உங்கள் அன்பை நான் சந்தேகப்படவில்லை. வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த அன்பு உண்மையானால் இந்த சாதி ஆணவ படுகொலையாலே சிதைத்து கிடக்கிற குடும்பங்களுக்கும் நீங்கள் நேரில் போக வேண்டுமா இல்லையா? கவினுடைய குடும்பத்திற்கு ஏன் போகவில்லை? அண்ணன் Thirumavalavan ஐ தவிர வேறு யாரும் போகவில்லையே ஏன்? இந்த கேள்வியைத்தான் நாளைக்கு நான் தான் முதல்வர் என முறுக்கிக் கொண்டிருக்கிற தலைவர்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகளின் மேடையில் இருந்து நான் எழுப்ப விரும்புகிறேன். அருமை உறவுகளே, இதுதான் நமது அரசியல். மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தை முன்வைத்திருக்கிறோம். வக்பு அறக்கட்டளை என்கிற ஒரு மகத்தான இஸ்லாமியர்களுடைய மதம் சார்ந்த அமைப்பு இந்தியாவிலே பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பராமரிக்கக்கூடிய நடைமுறையை முன்வைத்திருக்கிறது. இறைவனுக்கு எனது நிலத்தை தர விரும்புகிறேன், இறைவனுக்கு எனது சொத்தை தர விரும்புகிறேன், எனக்கு பின்னாலே என்னுடைய வாரிசுகளுக்கு இந்த சொத்தை தருவதை விட இறைவனுடைய கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு செல்கிற மசூதியின் செயல்பாடுகளுக்கு எனது நிலத்தை தர விரும்புகிறேன் என அல்லாவிற்கு தங்களது சொத்துக்களை தானமாக தந்திருக்கிற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் தந்த சொத்துக்களை நிர்வகிக்கிற அமைப்புதான் வக்பு என்கிற அமைப்பு.
கூடுவழி சாவடி என்பது காட்டுமன்னார் கோவிலில் இருக்கிற ஒரு கிராமம். காட்டுமன்னார் கோவிலில் இருந்து மாவட்ட செயலாளர் மரியாதை குறிகளை வாரிசுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற நடைமுறையை தாண்டி நல்ல காரியங்களுக்காக தரக்கூடிய இஸ்லாமியர்கள் தந்த சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்பு என்கிற அமைப்பு. ஆனால் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை இஸ்லாமியர்கள் தான் பராமரிக்க வேண்டுமா? இந்துக்கள் அந்த வக்புவிலே இடம்பெறக்கூடாதா? அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை எல்லாம் எங்கள் கலெக்டர் தான் தீர்த்து வைப்பார், எங்கள் ஆர்டிஓ தான் தீர்த்து வைப்பார் என்று வக்பு நிலங்களை பறித்தெடுக்கக்கூடிய மிக மர்மமான நடைமுறையை பாஜக மேற்கொண்டிருக்கிறது. இதையொட்டி நாடெங்கும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் போராடுகிறார்களோ இல்லையோ, தமிழ்நாட்டிலே ஒரு இயக்கம் தொடர்ச்சியாக வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு என்று போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்களது தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது வெறும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான போராட்டம் மாத்திரமல்ல, பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்கள் என்று தங்களை உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணின் உழைக்கும் மக்களுடைய கவனத்தை திசை திருப்பிவிட்டு பாகிஸ்தான் வெறுப்பு, இஸ்லாமியர் வெறுப்பு என பல்வேறு மொழிகளிலே இங்கே வெறுப்பை விதைத்துவிட்டு கவனத்தை திசை திருப்பிவிட்டு நம்மை கொள்ளையடிக்கிற நடைமுறையைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய வருகைக்கு பிறகு வளம் பெற்ற வணிகர்கள் இருக்கிறார்களா? பாஜகவுடைய வருகைக்கு பிறகு வளம் பெற்றிருக்கிற இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்களா? பாஜகவுடைய வருகைக்கு பிறகு வளம் பெற்றிருக்கிற அரசு ஊழியர்கள் இருக்கிறார்களா? கல்வியாளர்கள் இருக்கிறார்களா? எல்லாவற்றிலும் கை வைத்து சூறையாடி இந்த மண்ணின் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் கார்பரேட்டுகளுக்கு கொண்டு போய் அடமானம் வைக்கிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கவனத்தை திசை திருப்புவதற்காக அவ்வப்போது அவ்வப்போது அங்கே பார் இஸ்லாமியர்கள் தான் நமது எதிரிகள் என்ற அடிப்படையில் இஸ்லாமியர்களின் மீது ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டி உன்னை உணர விடாமல், உன்னுடைய நிலைமையை அறிய விடாமல் தடுக்கிறது. இந்த மண்ணின் பூர்வகுடியாக இருக்கிற நான் இங்கே சேஷ சமுத்திரத்தில் சமமாக வாழ முடியவில்லை. ஒரு தேரை எடுத்துக் கொண்டு போய் பொதுவெளியில என்னால் அந்த தேரோட்டத்தை நடத்தி முடிக்க முடியவில்லை. முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக வீரவேங்கடத்தில் என்னால் அந்த சாமியை போய் தரிசிக்க முடியவில்லை. சிந்தனை செல்வன் சட்டமன்றத்திலே பேசியும் கூட இன்னமும் குறிஞ்சாகுளத்தில் காந்தாரி அம்மனுடைய திருவுருவத்தை பீடத்தில் ஏற்றி ஒரு கோவிலை கட்ட முடியவில்லை. இந்த மண்ணின் பூர்வகுடியாக இருக்கிற நான் ஆகமங்களை அறிந்திருந்தாலும் வேதங்களை தெரிந்து வைத்திருந்தாலும் இவர்கள் ஓதுவதை விட மிக தூய்மையான முறையில சிறப்பான முறையிலே அவற்றை ஓத முடியும் என்ற நிலையை பெற்றிருந்தாலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் உருவாகி இருந்தாலும் என்னால் கோவிலுக்குள் நுழைய முடியாது, என்னால் அர்ச்சகராக முடியாது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டம் வந்தது, யார் தடுத்தது? இங்கே இருக்கிற இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அர்ச்சகராக முடியாது என்ற நிலைமையை யார் உருவாக்கியது? பூர்வகுடிகள் மாத்திரமல்ல, நாங்கள் ஆண்ட பெரும்பறை என்று தங்களது வரட்டு மீசையை தடவி கொண்டிருக்கிற நீங்களும் அர்ச்சகராக முடியாது என்கிற நிலை யார் உருவாக்கியது? இந்த சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு போனது யார்? இஸ்லாமியர்களா, கிறிஸ்துவர்களா, சீக்கியர்களா, வெளிநாட்டை சார்ந்தவர்களா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னால் அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகலாம் என்று பொருள். அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராக கூடாது, நாங்கள் மட்டும்தான் அர்ச்சகராக இருப்போம் என்று கொக்கரித்து இன்று உச்ச நீதிமன்றத்திலே போய் தடையை வாங்கி கொண்டு வந்து ஒருவர் கூட அந்த சட்டத்தின் அடிப்படையில் அர்ச்சகராக முடியாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது யார்? பாஜக, ஆர் எஸ் எஸ், சங்பரிவார கும்பல். புரிகிறதா? நாம் எல்லோரும் இந்துக்கள் வாருங்கள் என்று சொல்லுகிற இவர்களின் அயோக்கியத்தனத்துக்கு பின்னாலே இருக்கிற அட்டுழியத்தை புரிந்து கொள்ள முடிகிறதா? சிதம்பரத்திலே நடராசருடைய கோவில் இருக்கிறது. நந்தன் மாமன்னன் நந்தன் ஆண்ட அந்த பகுதி, மாமன்னன் நந்தனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆதி குடியாய் சிவன் என்கிற பெரும்பறையன் ஆடிக்கொண்டிருக்கிற கோலத்தோடு இருக்கிற அந்த கோவில், அது எங்கள் கோவில், அது எங்கள் நிலம். இன்று லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தை எங்களால் குத்தகை எடுக்க முடியாது. சிதம்பரத்தை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான கடைகளில் ஒரே ஒரு கடையை கூட எங்களால் அனுபவிக்க முடியாது. யார் தடுத்தது? இஸ்லாமியர்கள் தடுத்தார்களா? கிறிஸ்தவர்கள் தடுத்தார்களா? சீக்கியர்கள் தடுத்தார்களா? பார்சிகள் தடுத்தார்களா? வெளிநாட்டை சார்ந்தவர்கள் தடுத்தார்களா? பூநூல் போட்ட கும்பல் தான் என்னை உள்ளே நுழையக்கூடாது என்று சொல்கிறது. என்னுடைய முப்பாட்டன் மாமன்னனாய் இருந்தான், பேரரசனாய் இருந்தான். அந்த கோவிலை அறிவு ஆரமாய் வழிநடத்தினான். அவனை அழித்தார்கள், ஒழித்தார்கள், வன்முறையாலும் வஞ்சகத்தாலும் அவனை கொன்று சிதைத்தார்கள், சூர சம்ஹாரத்தை நடத்தினார்கள். பிறகு ஒரு புனைவு கதையை உருவாக்கினார்கள். ஒரு வாய்வழி இலக்கியமாக கூட என்னுடைய வேதனையை, என்னுடைய துயரத்தை அடுத்த தலைமுறையிடம் நான் கொண்டு போய் சேர்த்து விடக் கூடாது என்கிற அடிப்படையில் மாமன்னன் நந்தனை அடிமை பறையனாய் இவர்களே ஒரு பெரிய புராணத்திலே கதையாடலாய் மாற்றினார்கள். பெரிய புராணம் என்கிற கதையாடல் இந்த மண்ணின் பூர்வகுடிகளை இழிவுபடுத்துகிறவர்களோ, இந்த மண்ணின் பூர்வகுடிகளை அவமானப்படுத்துகிற ஒரு மத அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கிற நூல் என்று சொன்னால் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா?
இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்கிறீர்களே, ஒரு இந்து இன்னொரு இந்துவை காதலிப்பதிலே என்ன தவறு என்று சங்கராச்சாரியார் எப்போதாவது கேட்டிருக்கிறாரா? கவின் இந்துதானே, ஏன் கொல்லப்பட்டார்? கோகுல்ராஜ் இந்துதானே, ஏன் கொல்லப்பட்டார்? இளவரசன் இந்துதானே, ஏன் கொல்லப்பட்டார்? இந்த கேள்வியை எப்போதாவது நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இந்து என்கிற போர்வையிலே நம்முடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய மசூதி பகுதியிலே செலுத்தி இஸ்லாமியர்களுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை, மோதலை, பகையை உருவாக்கி நாம் எல்லாரும் இந்துக்கள் கிளம்புங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லி என்னிடத்திலே ஆயுதத்தை கொடுத்து விட்டு வழக்கை வாங்கி என் மீது திணித்து விட்டு இன்று அவர்கள் சுகமாக இருக்கிறார்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொல்கிற இடத்திலே இந்து என்றவர்கள் சொல்வதில்லை என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வெறுப்பு என்பது இஸ்லாமிய வெறுப்பு என்பது வெறும் இந்து மதத்தின் நலனுக்கானது அல்ல, பார்ப்பனியத்தின் நலனுக்கானது. இஸ்லாமிய வெறுப்பு என்ற இலக்கை நோக்கி, கிறிஸ்துவர்கள் வெறுப்பு என்ற இலக்கை நோக்கி நம்மை திசை திருப்பிவிட்டு ஒரு சிறுமி கிணற்றிலே தண்ணீர் எடுக்க போகிற இடத்திலே அந்த நிழல் ஒரு சாதி இந்துடைய மேலே விழுந்தது என்பதற்காக சமீபத்திலே உத்தரப்பிரதேசத்திலே அந்த சிறுமி கொடூரமான முறையிலே தாக்கப்பட்டிருக்கிறார். என் நிழல் கூட அவன் மீது பட முடியாது என்கிற அளவில் சாதிய கட்டமைப்பை மீண்டும் வலிமைப்படுத்துவதற்குத்தான் இந்துத்துவம் என்கிற பெயரால் பார்ப்பனியம் தன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. இது இந்துத்துவம் அல்ல, பார்ப்பனியம்.